எப்பொழுதும் தனியா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கு. இதானே இருக்கு நமக்கு எல்லாருக்கும். நம்ம உண்மையிலேயே தனியாவா இருக்கோம்? ஆமா, தனியாக தான் இருக்கோம். பார்த்தாலே தெரியுதுல, யாருமே என்னை சுத்தி இல்லை. கரெக்டு, யாருமே என்னை சுத்தி இல்லை. ஆனா நான் எப்படி இந்த தனிமை அப்படிங்கிறத பார்க்குறேன்னு சொன்னோன்னா, ஒரு ஃபிசிக்கலாக தான் நான் பார்க்குறேன், ஒரு சப்தமாக தான் பார்க்குறேன். அப்படி இருந்ததுன்னா, அந்த சத்தம் வந்ததுன்னா எனக்கு பக்கத்தில் யாரோ இருக்காங்க, யாராவது ஒருத்தவங்க ஒரு ஷேப் இருந்ததுன்னா ஏதோ ஒன்று என் பக்கத்தில் இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் மகான்கள்லாம் இன்னொரு விஷயத்துல பார்க்குறாங்க. இந்த புலன்களை தாண்டி ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க, சைலண்டான விஷயம். அது கண்களுக்கு புலப்படாது, காதுகளுக்கு கேட்காது, ஆனால் இருக்கும். அப்போ இந்த மாதிரி சைலண்டாக ஒர்க் பண்ணுறதுங்கிறது இருக்கு இல்லைங்களா? எந்த ஒரு சலனமும் இல்லாமல், எந்த ஒரு பேச்சும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஆற்றல், அந்த தெய்வீக சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்பொழுதுமே நம்மளை சுற்றி இருக்கு. எங்கே வேணாலும் போகலாம், எந்த மூலையில் வேணாலும் போனாலும் அது இருக்கு. அப்போ இந்த சக்தியை பெருக்கணுங்கிறது தான் VethathiriMaharishi கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், நமக்குள்ளாக நாம் சொல்லிக்கக்கூடிய இந்த சங்கல்பம், இதெல்லாமே என்ன செய்யுதுன்னா, நம்ம சுற்றி எப்போதுமே எனக்கு ஒருத்தர் கூடவே இருக்காங்கங்கிற ஒரு காப்பு, அந்த மாதிரி கொடுக்கக்கூடியதுதான் விஷயங்கள் நிறைய இருக்கு. இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா எப்போதுமே நாம தனியா இருக்கிறோங்கிற ஃபீலே வராது. தனிமையை தாண்டி நிறைய விஷயங்கள் நமக்கு புரியும். தனிமையில உண்மையிலே நிறைய விஷயங்களை புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா அது சைலண்டாக ஒர்க் ஆகக்கூடியது. அந்த விஷயத்தை நம்ம பிடிச்சோம்னா சிறப்பாக நம்ம வாழலாம். வாழ்க வளமுடன்.